வணக்கம். இப்போ நம்ம திருமலைக்கேணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்ல போகின்றோம். இந்தாங்க அங்கே வந்தாச்சு. இப்போ இந்த மலைக்கேணி முருகன் கோவில் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஃபேமஸான கோவில். இது திண்டுக்கல்ல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இன்றைக்கி அங்கே தான் போயிட்டுருக்கோம். இன்றைய தினம் ஆவணி வெள்ளிக்கிழமை போயிட்டுருக்கோம் பாருங்க. மலையை குடைந்து இந்த பாதையை உருவாக்கி இருக்கிறார்கள். நல்லா இன்டர்லாக்லாம் போட்டு பவர் பிளாக் நல்லா ரோடெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இது ஒரு சிறிய மலை தான் இது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் எல்லாமே மலைக்கு மேலே இருக்கும். இது வந்து இரண்டு மலைகளுக்கு அடியில் இருக்குது, அதாவது நடுவில் இருக்குது. அதனால தான் மலைக்கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மலைக்கேணி, கேணி மாதிரி உள்ளதுனால மலை கிணறு என்று சொல்வார்கள். திருமலைக்கேணி என்று பெயர் சொல்லி அழைக்கப்படுகிறது.
பர்சு மருந்து.
இதுதான் மலைக்கேணி முருகன் கோவிலுடைய வியூ பாயிண்ட்.
இரு, அப்பா வாங்கிட்டு வா.
இந்த மலைப்பாதையிலேருந்து வர்றப்ப பாதி தூரத்துலேருந்து வியூ கிடைக்கும் உங்களுக்கு.
என்னப்பா என்ன?
இதுதான் திருமலைக்கேணி முருகன் கோவிலுங்க.
ஏய், சீடை கிடைக்காத,
மேலும் இங்கே வந்து
Watermelon
சீட்டை கிடைக்காத.
நான்கு சித்தர்கள் சமாதி இருக்கின்றது.
watermelon
ஆய்
சித்தர் ஜீவ சமாதி,
Divin, watermelon
உயிரோடையே அவங்க வந்து அடக்கம் செய்திருப்பார்கள்.
watermelon.
அதுதான் சித்தர்கள். மனிதனாக இருந்து தெய்வமாக மாறியவர்கள் சித்தர்.
இன்னொன்று உங்கள் அப்பா வாங்கிட்டு வர மழை வரப்போகுது இன்னைக்கு.
பாருங்க, திருமலைக்கேணி முருகன் அப்படி இங்கேருந்து அப்படியே வியூ.
இந்த
இந்தா ஜூஸ்ல அப்படியே சாப்பிடு சாமி, கையில பிடிச்சு.
இது வழியாக திரும்பி உள்ளே போயிட்டோம்னு சொன்னாக்க கீழே வரைக்கும் நம்ம காரை கொண்டு போகலாம். நம்ம வந்து
இனிப்பா இருக்கு, சூப்பராக இருக்கு. அண்ணாச்சி பழம்
திருமலைக்கேணி முருகன்.
கொல்லிமலையில் சூப்பராக இருக்கேன்க்கா.
ஓகே வியூவர்ஸ், இப்போ திருமலைக்கேணி வந்து விட்டோம். இந்த குன்று வழியாக அப்படியே வந்திருக்கோம். இந்த பாதை வழியாக வந்து இங்கே பார்க்கிங் இருக்குது. நம்ம காரை பார்க்கிங்கில் போட்டு அப்படியே வந்து இந்த தேங்காய் பழ கடைகள்லாம் இருக்குது. நம்ம அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாக்க தேங்காய் பழம் வாங்கிக்கலாம். அப்படியே போகிற வழியில் சின்ன ஊற்று இருக்குது பாருங்க. இதுதான் ஒற்றாத ஊற்று.
இங்கே மலைக்கேணியில் பார்த்தீங்கன்னா வற்றாத ஊற்று வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஊற்றானது எப்பவும் வற்றாது. ஓகே, இது பல வருடங்களாக வந்து கொண்டு இருக்கின்றது. இது பக்கத்தில் உள்ள ஐயர் மலைன்னு ஒரு மலை இருக்குது. ஐயர் மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் இங்கே வருதுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் யாருக்கும் கிளியர் கட்டாக தகவல் யாருக்கும் சொல்ல முடியல, தண்ணி எங்கேருந்து வருதுன்னு. இந்த வாட்டர் சோர்ஸ் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல முயற்சி பண்ணாங்க. ஓகே, குரங்கு அட்டாசம் ஜா பாக்கிய அதிகமாக இருக்குது இங்கே வந்து. குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கும் இங்கே வந்து. இங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே, இதுதான் வற்றாத ஊற்றுங்க. அது வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். இங்கே குடிச்சிட்டு மேலே சாமி தரிசனம் பண்ண மக்கள் வருவாங்க. இப்போ நம்ம மேலே கோயிலுக்கு போகலாம் வாங்க. அப்படியே இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ கீழே அந்த நீர்பூற்று இருந்த இடத்துல இருந்து அப்படியே மேலே வரோம். ஒரு பத்து படி இருக்குது. ஏறி வந்து அந்த கோயிலுடைய அழகான கோபுரத்தையே பார்க்கலாம் நம்ம. இதுதான் திருமலைக்கேணி முருகன் கோவிலுங்க. இது கல்யாண மண்டபம். இது வந்து இப்போ விநாயகர் சன்னதி. அப்படியே போகலாம். இப்போ மேலே வந்தாச்சு. அந்த ஊற்று இங்கேருந்து தான் வந்துகிட்டு இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து வள்ளி தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருமலைக்கேணி வள்ளி தீர்த்தம் இங்கேருந்து தான் வருது பாருங்க. இந்த ஊற்று இது வழியாக வந்து பல வருடங்களாக அந்த ஊற்று வந்துகிட்டு இருக்கு. இதோட ஆரிஜின் எங்கே இருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியல. பலருடைய யூகம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயர் மலையிலிருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் அது சரியான உண்மைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஓகே, இங்கேருந்து அப்படியே குழா வழியாக அந்த ஊற்று அங்கே விட்டுருக்காங்க. அங்கே குளிச்சுட்டு வராங்க மக்கள் வந்து. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சித்தர் ச ஜீவ சமாதியெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே வந்து ஸ்ரீலஸ்ரீ காமாட்சி மோனகுரு சித்தர் அடங்கியிருக்கின்றார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அடங்கியிருக்கார் அவர்.
தமிழ் ஆடி மாதம் பூராட நட்சத்திரத்தில் அடங்கியிருக்காங்க. நிகழும் தமிழ் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு எட்டு இருபத்தஞ்சு. ஓகே, பூராடம் ஆ நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு ஜீவசமாதி நிலை கைப்பற்றப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ காமாட்சி மனோகர சுவாமிகளின் நூற்றி எட்டாவது ஆண்டு குரு பூஜை நடந்து முடிந்து விட்டது. இப்போ தான் லாஸ்ட் மந்த் நடந்திருக்கு. ஓகே, சரி. இன்னும் வந்து அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு மூன்று சித்தர்கள் உள்ள அடங்கியிருக்காங்க. நான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதுக்கு முன்னால் நம்ம விநாயகர் சன்னதிக்கு போய் பிள்ளையார் கும்பிட்டு அப்படியே மேலே போகலாம். விநாயகர் பெருமானே வாழ்க வளமுடன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இப்போ நம்ம மேலே முருகன் கோவிலுக்கு செல்ல போகிறோம். முருகன் கோவில், அதற்கு முன்னால் வள்ளி தீர்த்தம் பார்த்துட்டு போகலாம். இந்த வள்ளி தீர்த்தம் இங்கே இருக்குது. இதில் மக்கள் வந்து தீர்த்தத்தை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த வள்ளி தீர்த்தமுங்க. தீர்த்தத்தின் உள்ளே மஞ்சள் அரிசி போடாதீர்கள். இந்த புனித தீர்த்தத்தை சுத்தமாக பாதுகாக்கவும். ஓகே, இது அந்த தீர்த்தம். ஓகே, முருகன் கோவிலுக்கு செல்வோம். இப்போ முதல்ல பார்த்தோமே அந்த வியூ பாயிண்ட், அங்கேருந்து இறங்கி வர்றோம். முருகன் கோவிலுக்கு செல்ல போகிறோம். இதுதான் முருகன் கோவில் என்ட்ரன்ஸ். இதுதான் திருமலைக்கேணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். உள்ளே போகிறோம். கோவில் முன்னால் ஒரு சிறிய மண்டபம் இருக்கின்றது, கல்யாண மண்டபம். இங்கே பல திருமணங்கள் நடந்தேறி இருக்கின்றன.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கும்பாபிஷேகம் நடந்த ஆண்டு எட்டு ஐந்து எண்பத்தி ஒன்று அன்று முதல் கும்பாபிஷேகம். அப்போ வந்து திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்கள் தான் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சிருக்காங்க. எட்டு ஐந்து எண்பத்தி ஒன்று முதல் கும்பாபிஷேகம். பாருங்க, திருமுருக கிருபானந்த வாரியார் இருக்கின்றார். வாரியார் சுவாமிகள், இவர் வாரியார் சுவாமிகள். ஓகே, இந்த சன்னதிக்கு இப்போ முருகன் கோயில் மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாது, வெளியே எடுக்கக்கூடாது. அதனால் இப்போ சித்தர் சமாதிக்கு வந்திருக்கின்றோம். இங்கே சித்தர் சமாதியை முதல், அதாவது அந்த மடத்துக்கு முன்னாடி இருக்கிற சமாதி வந்து இதுதான் முதலியார் சுவாமிகள்னு பேர் இவருக்கு. முத்து காமாட்சி சுவாமிகள் அப்படிங்கிற சித்தர் இங்கே அடங்கியிருக்காங்க. ஓகே, அவரை வணங்கிவிட்டு இப்போ அடுத்து ஸ்ரீ ஸ்ரீ காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதிக்கு செல்லுகின்றோம். ஆ ஸ்ரீ ஸ்ரீ காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் இந்த பிரதோஷ மகிமை எழுதியிருக்காங்க, அதை எடுத்துக்க. பிரதோஷ மகிமை இதுதான் ஸ்ரீ ஸ்ரீ காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு திருமலைக்கேணி மடம். இதுதான் ஓம் நன்றாக குருவாக குருவே துணை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுருவ சிந்தித்தல், தெளிவு குருவின் திருவடி சரணடைதல் தானே. ஜீவசமாதி மடம். ஓகே, இங்கே வந்து ஸ்ரீலஸ்ரீ குழந்தை சுவாமிகளின் சமாதி, திருமலைக்கிணறு மடம். இவர் வந்து செட்டியார், அருவியூர் நகரத்து சமூகத்தை சேர்ந்தவர் ஸ்ரீலஸ்ரீ குழந்தை சுவாமிகள். இவர் ஜீவசமாதியான வருடங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இவருடைய பூர்வீகம் சொக்கம்பட்டி, கொட்டாம்பட்டி அடுத்து சொக்கம்பட்டி. இவர் நைன்டீன் செவன்ட்டியில் அடங்கியிருக்கார். இவர் வந்து அருவியூர் நகரத்து செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்தர் ஸ்ரீலஸ்ரீ காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் சிறப்பு பூஜை நாட்கள்லாம் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பூரடாகத்தில் தான் அவர் ஜீவசமாதி ஆகியிருக்கின்ற நட்சத்திரம். அதிலிருந்து வரிசையாக ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த தேதியில் வந்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து சிறப்பு பூஜையெல்லாம் இங்கே நடக்கும். ஆமாம், ஓகே. இப்போ நம்ம ஸ்ரீலஸ்ரீ காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதி முன்னாடி தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இவர் அடங்கிய வருடங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இவருடைய சொந்த ஊர் எதுன்னு கேட்டால் வல்லம்பட்டி. அதாவது மலைக்கேணி அடுத்த குரும்பப்பட்டியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும், வல்லம்பட்டி. ஆமாம். இப்போ ஜீவசமாதி அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுங்க. உயிரோடையே வந்து சமாதி ஆகிறது, அதுதான் ஜீவசமாதி. ஜீவனோடையே சமாதி ஆகிறது பேர் தான் ஜீவசமாதி. ஓகே. ஆமாம். இவருக்கு அப்புறம் வந்து ஸ்ரீ ஸ்ரீ குழந்தை சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அடங்கினார் அவர் வந்து. அதற்கு அப்புறம் இன்னொரு சச்சிதானந்த குருக்கள் இருக்கார். இவர் வந்து சச்சி ஸ்ரீல ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இவரெல்லாம் தெரியும், பார்த்துருக்கேன் நான். சமாதி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஆயிருக்கின்றார். ஓகே. எனக்கு இவரெல்லாம் பார்த்துருக்கேன், ஐயாவெல்லாம் ஸ்ரீ ஸ்ரீ குழந்தை சுவாமிகள். நான் சின்ன வயசில் வருவேன், அப்போ இங்கே தான் இருப்பார் அவர். ஆமாம், அப்போ அவர் அடங்கினது தான் தெரியும் எனக்கு. இப்போ நவகிரகத்துக்கு முன்னால் பிரதோஷ மகிமை போட்டிருக்காங்க. அதாவது பிரதோஷ தினத்து அன்று ஆலயத்தில் சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். அதில் பிரதோஷ அன்னைக்கு நம்ம வழிபட்ட என்னென்ன சிறப்புகள் போட்டிருக்காங்க பாருங்கள். மூன்று தோஷங்கள் தொடர்ச்சியாக பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களையும் ஒன்று சேர பார்ப்பதற்கு சமம். ஐந்து தோஷங்கள் பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களையும் பார்த்ததாக சமம். ஐந்து பிரதோஷங்கள் தொடர்ச்சியாக பார்த்தால் உடலில் உள்ள அனைத்து தோஷங்களும் நோய்களும் நீங்கும். ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடரும். நடைபெறும். பதினோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். இருபத்தோரு பிரதேசங்களுக்கு முத்திர பாக்கியம் கிடைக்கும். முப்பத்தி மூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும்.
எழுபத்தி ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு புத்திர யாகம் நாம் செய்த பலன் கிடைக்கும். ஓகே. நூற்றி எட்டு பிரதோஷங்கள் பார்த்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதுக்கு சமம். நூற்றி இருபத்தோரு பிரதோஷங்கள் பார்த்தால் அடுத்த ஜென்மம் கிடையாதா? அப்போ அடுத்த ஜென்மம்னா நம்ம இறைவன் ஆயிடுறோம். நம்ம வந்து ஆயிரத்தெட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம். ஓகே, தெரிஞ்சுங்க நீங்களும். பள்ளி இந்த ஜீவசமாதி உள்ளே இருக்கின்ற மடப்பள்ளி. ஆமாம், அன்னதானம் சாப்பிடக்கூடிய இடமெல்லாம் இருக்குது இதில் வந்து. சரி, அப்படியே வெளியே போகலாம். ஜீவசமாதியெல்லாம் சித்தர்களை வணங்கி விட்டு வந்து விட்டோம். இப்போ நம்ம பள்ளி திருத்தத்துக்கு முன்னால் பேசிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், வெயில் இந்த அளவுக்கு பயங்கரமாக அடிக்குது வெயில். இப்போ மணி வந்து பதினொன்றரை இருந்தாலும் வந்து இந்த இடம் குளு குளுன்னு இருக்குது. சுற்றி வர மரங்கள் இருக்குது, இயற்கை வளங்கள் நிறையா உள்ளதுனால பசுமையாக இருக்குது. அதனால் வெயிலே தெரியாமல் இடம் ஃபுல்லாக வந்து ஒரு ஏசி மாதிரி ஒரு குளு குளுன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆதி ஆதி விநாயகர் சன்னதி. ஆ இது வந்து ஆதி விநாயகர் சன்னதிங்க. அது வந்து ஆதி விநாயகர் சன்னதி, ஆதி விநாயகர் சன்னதி. ஓகே, இன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருமலைக்கேணி வந்திருந்து இங்கே இருக்கின்ற திருமலைக்கேணி முருகனையும் இங்கே இருக்கின்ற ஜீவசமாதி அடங்கி இருக்கின்ற சித்தர்களையும் வணங்கிவிட்டு நல்ல செல்ல இருக்கின்றோம். நல்ல ஒரு திருப்தியான தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் நீங்கள் இந்த பக்கம் வர மாதிரி சூழல் ஏற்பட்டால் திருமலைக்கேணி வந்திருந்து இங்கே இருக்கின்ற முருகனையும் சித்தர்களையும் வணங்கிவிட்டு செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.